உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். ஆந்திராவில் துணை முதலமைச்சராக திரு pawan kalayan பொறுப்பேற்கிருக்கின்றார். அவருக்கு உள்துறை உள்ளிட்ட சில முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்படுகின்றது. பேருக்கு துணை முதலமைச்சராக இல்லாம உண்மையாகவே துணை முதலமைச்சருக்கு உண்டான அதிகாரத்தை திரு சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணுக்கு வழங்க இருக்கின்றார். தெலுங்கு தேசம் கட்சி அதிக இடங்களை பெற்று மிகப்பெரிய பெரும்பான்மையோடு ஆந்திராவில் இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கின்றதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமே கூட்டணி தான். அப்போ நம்ம கூட்டணியை அமைத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றோம். அப்படி பெற்றிருக்கிறதுனால அந்த கூட்டணி இருக்கக்கூடியவங்களுக்கு உரிய பங்கை கொடுப்பதுதான் சரியான ஜனநாயகம் என்று திரு சந்திரபாபு நாயுடு அதை எண்ணிதான் இன்றைக்கு பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போகின்றார். அப்போ நம்ம தமிழ்நாட்டுல என்ன, இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, சுருக்கமா சொல்ல போனா திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம் சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம் எல்லாமே இதுதான் சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியில நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது இது ஜனநாயகமான கூட்டணி கட்சி ஆட்சியா இருந்தா நியாயமா திமுக ஒரு துணை முதலமைச்சர் பதவியோ அல்லது அமைச்சர் பதவியாவது இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கி இருக்கணும், இதுதான் நியாயம் என்று பலர் கேள்வி கேட்கிறாங்க. நம்மளுமே அதான் கேட்கிறோம். ஏன்னா நடந்து முடிந்த திருமாவளவனுடைய பிறந்தநாள் விழால முதல்வர்கள் மேடையிலிருந்து சொல்றாரு, இந்த ஆட்சி திருமாவளவர்களால் அமைக்கப்பட்ட ஆட்சி, இது விடுதலை சிறுத்தைகளால் அமைக்கப்பட்ட ஆட்சி என்று புகழாரம் சூட்டினார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திரு திருமாவளவர்களுக்கு. அப்போ வெறும் புகழாரத்தோட மட்டுமே நின்னுட்டாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? குறிப்பா சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பத்திரிகைகள் நிறைய செய்திகள் வந்தது. குறிப்பா திமுக எப்படி ஆட்சி அமைத்தது, ஆட்சி அமைத்ததுக்கு யாரெல்லாம் காரணம், எந்த சமூகமுடைய ஓட்டெல்லாம் திமுகவுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா பெரும்பான்மையாக வட மாவட்டங்கள் தான் அதிகமான ஓட்டு. அதிமுக ஒன்னும் செல்வாக்கு இழந்துட்டுலாம் எதிர்கட்சியா இல்லை, அவங்களுமே ஒரு கணிசமான அளவுல இவங்களுக்கு அவங்களும் வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவுதான். ஆனால் இந்த வட மாவட்டத்தில் ரொம்ப அடர்த்தியான வாக்குகளை வாங்கி எல்லா இடங்களிலுமே திமுக வெற்றி பெற்றதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் விசிகா. ஏன்னா வட மாவட்டங்களில் அடர்த்தியாக பட்டியல் சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதி, இன்னும் தெளிவாக சொல்ல போனால் பறையர் சமூக மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அப்போ பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கியாக இன்றைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய டாக்டர் திருமா அவர்களுடைய ஆதரவு பெரும்பான்மையாக திமுக கிடைத்ததினால்தான் அவர் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தார். அப்போ நீங்க உட்காரக்கூடிய 4 நாற்காலிகளுக்கு யாரு காரணம் தெரியாது, ஆனா அதுல ஒரு நாற்காலிக்கு காரணம் விசிகாவும் திரு திருமா அவர்களும். அப்படி இருக்கும் பட்சத்தில் விசிகாவிற்கு ஏதாவது அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டதா? இல்லை. ஏங்க அவங்களுக்கு கொடுத்ததே 4 சீட்டு தாங்க. 4 சீட்ல எப்படிங்க அமைச்சர்லாம் கொடுப்பாங்கன்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஓட்டுன்றது பெரும்பான்மையா போடப்பட்ட ஓட்டு தானே. எல்லா சமூக மக்களுடைய ஓட்டும் திமுக கிடைத்திருந்தாலுமே கூட பெரும்பான்மையாக குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு என்பது திமுகவிற்கு முழு அளவு கிடைச்சிருக்கு. சிறுபான்மை மக்களுடைய வாக்கு என்பது திமுகவிற்கு முழுமையான அளவு கிடைச்சிருக்கு. அப்படி சிறுபான்மையினருடைய ஓட்டும் பட்டியல் சமூக மக்களுடைய ஓட்டும் முழுமையாக கிடைத்த திமுக யாருக்கு நியாயமா அதுக்கு உண்டான விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னா விசிகாவிற்கு தான் கொடுக்கணும். திரு திருமாவளவன் தான் வந்து எம்பி ஆச்சு, அவர் எப்படி முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க ரொம்ப யோசிச்சு எல்லாம் கேட்கலாம். திமுக ஆட்சி அமைக்கின்றது. திமுக ஆட்சி அமைக்கும் பொழுது அண்ணாதுரை அவர்கள் வந்து அன்றைக்கு எம்எல்ஏ கிடையாது, அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர். அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்துட்டு வந்துதான் இங்க வந்து அவர் வந்து முதலமைச்சரா வந்து பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு தேர்தல் நின்னாரு. அப்போ அதே மாதிரிதான் இவங்க திரு திருமாவளவனை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு கூட 6 மாசத்துக்குள்ள அவர் ஏதாவது சட்டமன்றத்துல யாராவது ஒருத்தர் ரிசைன் பண்ண சொல்லிட்டு, அவங்க கட்சியில் 4 பேர் இருக்காங்க, யாராவது ஒருத்தவங்க வந்து சொன்னா ரிசைன் பண்ணுவாங்க. அப்படி ரிசைன் பண்ண வச்சுட்டு இவர் நீங்க சட்டமன்ற உறுப்பினராக ஆயிட்டு துணை முதலமைச்சராக இருக்கலாமே. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக தமிழ் சமூகத்தில் யாருமே நிகழ்த்தாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிகழ்த்தியிருப்பார். இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருந்தாருன்னா, திரு திருமாவளவனை வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆக்கி இருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சிருப்பார். ஆனா அதை வந்து அவர் செய்யல. சரி, இவங்க தான் செய்யலையேன்னு பார்த்தா காங்கிரஸ் தான் வந்து நிறைய சீட்டு கொடுத்தாங்க இல்லையா? இந்த விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் இது போன்ற கட்சிகள்லாம் கொடுக்காம வந்து காங்கிரஸ் கொடுத்தாங்க இல்லையா? சரி, காங்கிரஸ் யாராவது நம்ம வந்து அமைச்சராக்குவோம். இன்றைக்கு வந்து திரு செல்வ பெருந்தகை வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக இருக்காரு. ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து வந்த ஒருவர் இன்றைக்கு ஒரு அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருக்காரு. இது ஒரு சிறந்த ஒரு சாதனையாச்சு, காங்கிரஸ் கொடுத்திருக்கு. சரி, நம்ம அவர் யாரும் அமைச்சராகி அழகு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அதையுமே இவங்க பண்ண காணும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் என்பது வெறும் திமுகவை ஆட்சியில் இருப்பதற்கு மட்டும்தானா? வெறும் திமுக குடும்பத்திற்கு மட்டுமே தான் பதவிகளை வந்து வாங்கி கொடுப்பதற்காக சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் துணை முதலமைச்சர் யாரும் வந்து பேசுவாங்க? இப்ப நான் வந்து ஏங்க டாக்டர் thirumavalavan நீங்க ஆக்கலன்னு கேட்டா யாரா இவன் thirumavalavan ஆக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்க போறாரு, அதை பத்தி பேசாம நீ ஏன் வந்து டாக்டர் திருமா வந்து ஏன் பதவி ஏற்க சொல்லிட்டு பேசணும்னு கேட்டா, என்னுடைய பார்வையில் நான் இந்த அரசியலை உற்று நோக்கும் பொழுது திமுக எப்படி இங்க ஆட்சிக்கு வந்தது, யாரால் ஆட்சிக்கு வந்து தெரியும் பொழுது அது விசிகாவினுடைய பெரும்பான்மையினால் ஆட்சிக்கு வந்துள்ளது. அப்படி விசிகாவுடைய பெரும்பான்மையினால் ஆட்சிக்கு வந்த திமுக அந்த உரிய பிரதிநிதித்துவத்தை ஏன் விசிகாவிற்கு கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி நியாயமான கேள்வியாக நான் பார்க்கின்றேன். அதனால் தான் அந்த கேள்வியை நான் எழுப்புகின்றேன். நீங்க உங்க விருப்பம், முதல்வருடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம், முதல்வருடைய விருப்பம். நீங்க யாரை வேணா அமைச்சராக்கலாம், நீங்கள் யாரை வேணுமோ துணை முதலமைச்சராக்கலாம். ஆனால் நியாயம் ஒன்று இருக்குல்ல, ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்குல்ல, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்போ விசிகாவிற்கு நியாயமாக இவங்க வந்து கொடுத்திருக்க வேண்டும். மற்ற கட்சிகளுக்குமே கொடுக்கணுங்க. நான் வெறும் விசிகா மட்டும் சொல்லல, துணை முதலமைச்சர் என்றதுனால விசிகாவிற்கு இந்த பதவியை வழங்கியிருக்க வேண்டும், டாக்டர் thirumavalavan துணை முதலமைச்சர் ஆக்கி இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு நோக்கம், என்னுடைய எண்ணம். ஆனால் ஒரு கூட்டணி ஆட்சி அமைகின்ற பொழுது கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுப்பதுதான் சரியான ஒண்ணா இருக்கும். அப்பதான் திமுக அரசை மறுபடியும் இந்த மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இவங்க பாருங்க, நம்ம கட்சியை சார்ந்த ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க, நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு முக்கியமான துறையை வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப இதுதானே சமூக நீதி, இதுதானே ஜனநாயகம், அப்ப இதுதானே அண்ணா கலைஞர் கண்ட கனவு, இதுதானே பெரியாருடைய வழின்னு சொல்லிட்டு மக்கள் உங்களை பேசுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, திமுக கட்சிகளுக்கு மட்டும் தான் சீட்டு, வாரிசுகளுக்கு மட்டும் தான் சீட்டு, ஏன் மத்த கட்சியில வாரிசு இல்லையா? ஐயா, மத்த கட்சியில வாரிசு இருக்கு, ஆனா நீங்க தான் சமூக நீதி பேசுறவங்களாச்சு, நீங்க ஜனநாயகம் பேசுறவங்களாச்சு. அப்படி இருக்கும் பொழுது நீங்களுமே வந்து உங்க வாரிசுகளுக்கும் உங்களுடைய தலைவர்களுக்குமே வந்து கொடுக்கறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. இன்றைக்கு ஆந்திராவில் கூட்டணி கட்சியினுடைய ஜனநாயகத்தை சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார், அதை வந்து நிரூபித்து காட்டிருக்கின்றார், அதை மெய்ப்பித்திருக்கின்றார். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எப்பொழுது அந்த ஜனநாயகத்தை வந்து மக்கள் மத்தியில் நிரூபிக்கப் போகிறார் என்ற ஒரு கேள்வியோடு இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.